செஞ்சியில் பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு நடைபெற்ற வார ஆட்டுச் சந்தையில் ஆடுகள் விற்பனை அமோகம். ஏழு கோடிகள் வரை ஆடுகள் விற்பனை. விழுப்புரம் மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற சந்தையாக செஞ்சி ஆட்டுச்சந்தை உள்ளது. இந்த ஆட்டுச்சந்தைக்கு செஞ்சி சுற்றுவட்டார பகுதி வியாபாரிகள், விவசாயிகள் வெள்ளாடு, செம்மறியாடு, குறும்பாடு உள்ளிட்ட ஆடுகளை விற்பனைக்கு கொண்டு வருவார்கள். இங்கு விற்பனைக்கு வரும் ஆடுகள் பெரும்பாலும் மலைப்பகுதிகள் மற்றும் விவசாய நிலங்களில் உள்ள இயற்கையான தாவரங்களை மேய்ச்சலுக்கு உட்படுத்தி வளர்க்கப்படுவதால் தேனி, திண்டுக்கல், கம்பம், வேலூர், ஆம்பூர், சென்னை, புதுச்சேரி, ஆந்திரா மற்றும் கேரளா ஆகிய பகுதிகளிலிருந்து வியாபாரிகள் வந்து போட்டி போட்டு ஆடுகளை வாங்கிச் செல்வது வழக்கம். இதனால் செஞ்சி பகுதியில் வளர்க்கப்படும் ஆடுகளுக்கு கிராக்கி அதிகம். இதனிடையே வரும் திங்கட்கிழமை பதினேழாம் தேதி பக்ரீத் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இந்த பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு இன்று நடைபெற்ற ஆட்டுச் சந்தையில் ஆடுகள் விற்பனை அமோகமாக நடைபெற்றது. குறிப்பாக வியாபாரிகள் மட்டுமில்லாமல் பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு இஸ்லாமியர்களும் ஆடுகளை வாங்கி வந்திருந்தனர். கடந்த ஒரு மாதத்தில் செஞ்சி சுற்றுவட்டார பகுதிகளில் நல்ல மழை பெய்ததால் இப்பகுதியில் வளர்க்கப்படும் ஆடுகள் மலை மற்றும் காட்டுப் பகுதிகளில் நல்ல மேய்ச்சல் காரணமாக நல்ல எடையுடன் காணப்பட்டதால் வெள்ளாடுகள் ஜோடி பதினையாயிரம் முதல் இருபத்தையாயிரம் வரையிலும், குறும்பாடுகள் ஜோடி இருபதாயிரம் முதல் முப்பத்தையாயிரம் வரையிலும், செம்மறியாடுகள் ஜோடி முப்பதாயிரம் முதல் நாற்பதாயிரம் வரையிலும் விற்பனை செய்யப்பட்டன. இன்று சுமார் பத்தாயிரம் ஆடுகள் விற்பனை நடைபெற்றதில் சுமார் பத்து கோடிக்கு மேல் வியாபாரம் நடைபெற்றுள்ளதாக வியாபாரிகள் மற்றும் விவசாயிகள் தெரிவித்தனர்.